ஆறாத ஆசைகள் தோன்றும், என்னை தூண்டும். ஆனாலும் வாய் பேச அஞ்சும் இந்த நெஞ்சம். அவன் பேரை நாளும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது என்ன வீடியோ அப்படின்னா, பொங்கல் அன்னைக்கு முதல் நாள், அதாவது போகி அன்னைக்கு எடுக்கும் வீடியோ. நம்ம பொங்கல் அன்னைக்கு முதல் நாள் என்னென்ன செய்வோம், எது எதெல்லாம் நான் ரெடி பண்ணி வைப்பேன் அப்படின்ட்டு இந்த வீடியோ மூலமா சில பேருக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுப்பீங்க இல்லையா, அதனால் இந்த வீடியோ. இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த அஞ்சு கல் இருக்குல்ல, அஞ்சு கல்லுலேயும் தான் நம்ம பொங்கல் வைப்போம். இது அழகாக மொதல் நாளே நான் மொழுகி அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் மங்களகரமாக இட்டு காய வச்சு வச்சுருவேன். அழகாக காய வைக்கிறேன். நான் உட்காந்துருக்க பொசிஷனே உங்களுக்கு தெரியும், மழை தூறுகின்றது, என்ன பண்ணுறது? நான் காலையில் ஜாமான் வாங்க போயிட்டேன்னா சரி வந்து மொழுகி வச்சிடலாம், வெயில் தான் அடிக்குதே அப்படின்னு ஒரு அற்பாசையில் போயிட்டேன். அது என்னென்னா மழை தூவுது, சரி தூணா தூட்டு போட்டோம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இது வந்து பிள்ளையார் சாமி, இவங்களையும் மொழுகி அழகாக மஞ்சள்லாம் விட்டு வச்சிடணும். நம்ம இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு படையல் போட்டு சூரிய பகவானுக்கு படையலை போட்டுட்டு இவங்களுக்கும் படையலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கலை படைச்சி முடிச்சிடலாம். அதனால் இதெல்லாம் முதல் நாளே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். கிராமப்புறங்களை மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் செய்வோம். சரி, இப்போ நம்ம கடை கடன்னு மழை அது வேற பொழந்துக்கிட்டு ஊற்றிட போது செஞ்சிடலாம். இந்த கட்டை எதுக்குன்னா களிமண் எடுத்துகிட்டு வந்தேன்னா அது சில மண் வந்து உருட்டை உருட்டியாக கட்டி கட்டியாக இருக்குது, அது பிசைய முடியல, அவசரத்துக்கு ஊற வைக்கலாம் முடியல. அதனால் இதை நல்லா அப்படி குத்தி விட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சால் நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்படி நல்லா குத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி தெளிச்சுக்க வேண்டியதான். களிப்பு மண் போட்டு பூசினா தான் நல்லாயிருக்கும். சிமெண்ட்டு கட்டை தான் அது, மண் இல்லை. சிமெண்ட்டு கட்டையவே நாங்கள் மண் சாணி அதெல்லாம் போட்டு மொழுகி வச்சுருவேன். அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற தோழிகள்லாம் நீங்கள் எப்படி செய்வீங்க, உங்கள் ஊரில் இந்த பழக்கம்லாம் உண்டா அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் வந்து வெளியில தான் வாசல் பொங்க தான் விடுவோம். சுற்றி மறைப்பு கட்டி அந்த வாசல் பொங்க தான் விடுவோம். அது ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி ஆனால் மழை பெஞ்சதுன்னா கதை நாறி போயிடும், என்ன பண்ண போகிறேன்னே தெரில. இது அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதோ இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து இது வந்து மண், அதனால் இதை பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். இதில் ஒரு சாணி உருண்டை வச்சுருப்பேன், அது வந்து உளுந்துருச்சு, எங்கே போணுச்சுன்னு தெரியல. ஆனால் நல்லா அழுத்தமாக இருக்கும், வருஷ கணக்காக இது அப்படியே இருக்கும். நம்ம சாமி மாடத்தில் பூஜை பண்ணுவோம்ல, அப்போ வந்து இதுக்கும் சேர்த்து தான் நான் பூஜை பண்ணுவேன். லைட்டாக தண்ணி வச்சு ஊற வச்சா நல்லா ஊறி வந்துடும். இல்லை நானே தான் செஞ்சேன் ஒரு கார் வடிவில். அம்பாசிட்டர் தானே, அம்பாசிட்டர் கார் மாதிரி இருக்கும். அடடடடடடா, இந்த கல் போட்டு எப்படியும் ஒரு ஏழு வருஷம் இருக்குமா? கல்யாணம் ஆகி வந்து கல்யாணம் ஆகி நான் மண்ணில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு வருஷம் மண்ணில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அது சரியாக ஹேண்டில் பண்ண முடியல. ஏன்னா பசங்க இருக்கிற வீடு அப்படியே எங்கேயாவது தூக்கி வச்சோன்னா அது ஏதாவது தள்ளி கிள்ளி விட்டு உடஞ்சிருச்சுன்னா அது நம்மளுக்கு மனசு கஷ்டமாயிடும். அதனால நம்ம வீடு வேலை முன்னாடி நடந்தப்ப தரை போட்டாங்க வெளில. அவங்கள விட்டு நீங்கள் அழகாக எனக்கு பொங்கலுக்கு மட்டும் கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு இந்த மாதிரி அஞ்சு கல் நானே கட்டிக்கிட்டேன். அவ்வளோதான். இது அப்படியே ஊறட்டும். இப்போ இந்த மண்ணோட ரொம்ப தடதடன்னு வச்சுக்கூடாது. நமக்கு இது பெரியவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும் இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்மளாவே செஞ்சு வச்சுக்கலாம். எல்லாம் நானாக தான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். என் புருஷர் வீட்டிலலாம் அதுக்கு முன்னாடி இந்த பழக்கம்லாம் இல்லை. இந்த மாதிரி மொழுகி சாமி கும்பிட்றதுலாம் வெளிப்பொங்கல் வைப்பாங்க, அதாவது வாசப்பொங்கல் வைப்பாங்க. இந்த மாதிரி மொழுகி வச்சு பழக்கம் கிடையாது. நான் வந்து மொழுகி வச்சுக்கிட்டேன். ஐயோ காவியா ட்ரெஸ்ஸு.
அது
ஆ அது என்ன கரித்துணி. இந்த மழையிலையும் விடாம தான் செய்வாங்கிறான். என்ன அதுவா நானாக பார்க்கும். இப்போ இந்த களிமண்ணை இது பண்ணிட்டு நம்ம சாணம் போட்டு பிசைஞ்சிக்கணும்.
நல்லா காஞ்சிரும்ல.
ஏன் அது காயறதுக்கு என்ன இதா நம்ம என்ன புதுசாக செய்கிறோம்? மண்ணில் மேலே சும்மா பூச போகிறோம், அவ்வளோதான். சாணத்தை போட்டு அது ஒரு சைடு அடிக்கட்டும்.
வெயில் அடிக்குது ஒரு சைடு.
கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வச்சுக்கிட்டு பூச வேண்டிதான். வந்துட்டாங்களாடா, அவ்வளோதான். நம்ம சேரெல்லாம் ரொம்ப அப்னா மாதிரி தேய்க்கணும்னு இல்லை. ஐயோ என்னங்க இது, ஐயோ ரொம்ப வந்துருச்சுங்க. ஏங்க கொட்டாய்க்கு போய்க்கலாங்க, நான் நனைஞ்சிருவேன். காலையிலே குளிச்சுட்டேன் வேற.
தூக்கு தூக்கு எல்லாத்தையும். பொண்ணு கஷ்டப்படுது, இந்த பொண்ணு கஷ்டப்படுது.
ஆ ரொம்ப திமிருதான் உங்களுக்கு. ஐயோ ஐயோ தின்னதெல்லாம் வெளில வந்துடும் போல இருக்கு. மொழி வெளில வருது.
பைத்தியமதி நாயா, பைத்தியமதி நாயா.
இந்த மழையில என்னென்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. விட்டுடுச்சு அவ்வளோதான் மழை.
அது அங்கேயே இருந்தா இருந்துக்கலாம்.
ஆ அதுக்கு அங்கேயே நின்று இருக்கலாம், உட்காந்துருக்கலாம். அவ்வளோதான். நல்லா வழ வழ வழன்னு முழுவினாதான் நம்மளுக்கு காலத்துக்கும் நிலைத்து நிற்கும். எவ்வளோ ஸ்ட்ராங்கு தெரியுமா இது. இதுக்கு மேலே இப்போ நம்ம சாணியும் சேரும் வச்சு மொழுகிட்டோம். ஆனால் இது பார்க்க வந்து மண்ணு கலர்லேயே தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணால் நம்ம சாணியை எடுத்து தடவிக்கணும். அப்போ தடவுனா தான் நம்மளுக்கு அந்த ஒரு மாதிரி ஒரு கலர் வரும், பாசி கலர் மாதிரி வரும்.
காசி கலர்.
லைட்டாக லாஸ்ட்டாக டச்சப் பார்த்தோம்.
அழுங்காம குலுங்காம அவ்வளோதான். சில பேர் வாசலை வந்து வெட்டி பொங்கல் வைப்பாங்க. வாசலை வெட்டி அந்த குழி பறித்து அதில் பொங்கல் வைப்பாங்க.
நீ உங்க வீடு வாசல் இப்போ கோழி பாரி சும்மா தரேன் நோண்டு.
ஏன் என்னத்துக்கு? ஆ அதோட என்ன நோண்டிட மாட்டீங்க எல்லாம் சேர்ந்து. அப்புறம் முக்கியமான விஷயம், இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு மூணு பேர் வரப்போகிறாங்க. அது என்னன்னா மாடு. மாடு தான் இல்லையேம்மா, ஏது மாடு அப்படின்னா, நம்ம வீட்டில் இங்கே ரெண்டு மாடு வச்சுருந்தோம் இல்லையா, ரெண்டு மாடு ஒரு கன்றுக்குட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை தான் வந்து ஒரு மாடு தான் இறந்துருச்சு. ஒரு கன்றுக்குட்டியும் மாடையும் விற்றுட்டோம். அது இப்போதைக்கு நேரம் எதுவும் சரியில்லை அப்படின்ட்டு. இன்னும் ரெண்டு ரெண்டு மாடு ஒரு கன்றுக்குட்டி வந்து அங்கே இன்னொரு வீட்டில் இருக்குது, அத்தெல்லாம் இருக்காங்க அந்த வீட்டில் இருக்குது. அதை வந்து நம்ம வீ வருஷம் வருஷம் இந்த கொட்டாயில் வந்து அழகாக சாணி கரைச்சி கோலம் விட்டு அது எப்படி மங்களகரமாக எல்லாம் பேப்பர் ஒட்டி சூப்பராக. போன வருஷம் நீங்கள் மாட்டு பொங்கலை பார்த்தீங்கன்னா தெரியும், வருஷம் வருஷம் மாட்டு ஆடு எல்லாத்துக்கும் சாமியை போட்டு சாமியை கும்பிட்டு பூஜையை பண்ணி அது அப்படி இருந்தது. களையிலேருந்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால அங்கே உள்ள மாட்டை வந்து ஓட்டிட்டு வந்து இந்த வருஷம் அந்த மாட்டுக்கு இங்கே படையல். அதனால மாடு படைக்காமல் நாங்கள் இருக்க மாட்டோம். அது வருஷம் வருஷம் படைச்ச நம்ம அது படைக்கலைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால மாட்டை ஓட்டிட்டு வர சொல்லியிருக்கோம். இனிமேல் தான் மாடு வரும். அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை வந்துட்டு இப்போ ஆள் போயிருக்காங்க ஓட்டிட்டு வர, வந்துடும் இப்போ நாளைக்கு. அதனால சரி நாளான்னைக்கு அதனால மாட்டு பொங்கல் அமோகமாக இருக்கும். ஆமாடி மொழியாச்சு. இப்போ மழை தூறிக்கிட்டே தான் இருக்கு, நின்ன படம் இல்லை. இது அப்படியே இங்கே கொட்டாயிலே இருக்கட்டும். இடுப்பு தான் வலிக்குது இந்த வயசான காலத்தில், என்ன பண்ணுறது? இந்த இருங்க போமா.
என்னது
ஆ
எவ்வளோ?
நானூற்றி இருபத்தி எவ்வளோ தெரியலையே,
சும்மா வேலை வச்சுருவாங்க போமா.
முப்பத்தி அஞ்சாண்ணா? நானூற்றி முப்பத்தஞ்சு காசு கொடுங்க. அதாவது இது ஆர்டர் போட்டு எப்படியும் ஒரு ஒரு வாரம் இருக்கும். நானும் சரி பொங்கலுக்கு அடுத்த நாள் தான் வரும் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா நல்ல வேளை பொங்கல் நாளைக்குன்னா இன்னைக்கே வந்துருச்சு. ஒரு கவுன் மாடலில் ஆர்டர் போட்டேன். அடுத்து ஒரு முக்கியமான வேலை, இந்த வேலை தான். மா இலை இருக்குல்ல, அதை பறிக்க போகிறோம். இந்த மா இலை எதுக்குன்னா நம்ம வீட்டு வாசல் அரிகால் இருக்கு இல்லையா, நிலைவாசல் இருக்குல்ல, அதில் வந்து தோரணம் கட்டி தொங்க விட. அதாவது இந்த மா இலை இப்போதைக்கு கட்டுறோம், அதுக்கு முன்னாடி வந்து கரெக்டான கால நேரம் வந்தோன்னே நம்ம வீட்டில் அறுப்பு அறுக்கிற சீசன் இந்த சீசன். இப்போ வந்து விறகால் விட்டு இப்போ தான் நாற்றுலாம் கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கு. அறுப்பு இருக்கிற சீசன் இன்னும் வரல டைம். அதனால் இப்போ மா இலை கட்ட போகிறோம். அது அழகாக கதிர் பறிச்சுட்டு வந்து நம்ம வீட்டு அருக அருகாலில் வந்து அழகாக கோர்த்து கட்டி தொங்க விட்டு அதை கட்டுறதுக்குன்னு ஒரு தாத்தா அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்கள விட்டு கட்டி விட்டால் அது ஒரு அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும் அந்த அரிகால் நிலையை பார்க்கறதுக்கு. அதை வந்து அழகாக அந்த சிட்டுக்குருவிலாம் கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டுட்டு நெல்லை போட்டு போய் அது கடைசியில் ஒன்றுமே இருக்காது. வெறும் இந்த கருக்கான்னு சொல்லுவாங்களே, வெறும் தாள், அது மட்டும்தான் இருக்கும் நெல்லில். இப்போதைக்கு இந்த மா இலை கட்டுறோம் நெல் இல்லாததுனால. அவ்வளோதான்ப்பா, வேலை கடகடன்னு ஆகிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் செஞ்சு வச்சாதான் நம்ம இப்போ படைக்கணும் இல்லையா, அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா மாவிலை தோரணம் தான். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இருங்க நான் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். இப்போ இது இருக்கு இல்லையா இலை, இந்த இலையை இப்படி எடுத்துக்கிட்டு இந்த நுனி இருக்குல்ல, இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கணும். மாடு வந்துருச்சு, இப்படி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இதோ பாருங்க, இப்படியே இந்த வரும்போடு இப்படி கட் பண்ணணும். கொஞ்சம் நீட்டாக அப்படியே இது வரைக்கும் கட் பண்ணணும். அதே மாதிரி இந்த சைடு அந்த நரம்பை மட்டும் விட்டுட்டு இந்த சைடு கட் பண்ணணும். இதோ பாருங்க, இந்த நரம்பு இங்கே இருக்கா, இந்த இந்த சைடு இருக்கு பாருங்க. இப்போ இந்த சைடை வந்து இப்படி மடக்கி மேலாக இப்படி மடக்கி இதுக்குள்ளே விட்டு இப்படி இழுத்துடணும். இதோ பாருங்க வந்துருச்சா? அதே மாதிரி இதுவும் உங்களுக்கு கொஞ்சம் நீட்டாக வேணுன்னா கூட இது பண்ணிக்கலாம். இந்த இதை இப்படி மடக்கி இது மாதிரி இதோ பாருங்க அழகாக வந்துருச்சா? இப்போ நம்ம பூ இருக்கு இல்லையா, இப்போ ரோஸ் வச்சாலும் அழகாக இருக்கும். நான் ரோஸ் வாங்கலை. இந்த பூவை இந்த இதில் வந்து ஒரு ஹோல் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே அந்த காம்பெல்லாம் கட் பண்ண வேணாம், நம்ம இப்படியே விட்டுறணும். விட்டுட்டா அழகாக இருக்கும் பாருங்க. இதில் வந்து நம்ம குங்குமம் வச்சிட வேண்டியதான். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு குங்குமம் வச்சிட வேண்டியதான். இப்போ இந்த காம்பு இருக்குல்ல, இதை என்ன பண்ணும், இப்படி நீட்டிக்கிட்டு இருந்தால் நம்ம எப்படி கோக்க முடியும்? இந்த காம்பை இப்படியே மடக்கி அதே ஹோலில் இப்படி விட்டுட்டா அவ்வளோதான். நம்ம அப்படியே கோர்த்து மாலையாக செய்யும் போது அரிகாலில் அழகாக இருக்கும். இந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் கடை கடை நம்ம கட்டிடலாம். பூ கட்டிடுறேன், ஏன்னா சப்போஸ் கீழே விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, எதுக்கும் ஒரு சேஃப்டிக்காக இருக்கட்டும். அதனால் இப்படி கட்டிட்டா அது நின்னுடும்.
ரெண்டு தான் போடு, ரெண்டு வச்சு. ஆ
இப்படி கட்டிட்டா அது பாட்டுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்ம பயப்பட தேவையில்லை.
தெரியுமா என்ன முடிஞ்சிச்சா?
முடிஞ்சுக்கிட்டே இருக்குது. பா பாதி பூவெல்லாம் வச்சுட்டோம், அந்த ஒயிட் கலரும் எல்லோ கலரையும் பாதி பூ இருக்குது, சாமிக்கெலாம் வைக்கணும்ல, அதுக்கு இதுக்கப்புறம் போய் நம்ம பூலாம் தேடிக்கிட்டு போக முடியாது. அதனால் பாக்கி இருக்கிற மா இலையெல்லாம் வந்து இப்படி கோர்த்து வச்சுட்டேன். இதில் நூலை கட்டி கட்டி அப்படியே தொங்க விட்டுக்கலான்னு. இதில் வந்து இப்போ மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம். இந்த இடத்துல இப்படி சொருவி இருக்கோம்ல, இப்படி மஞ்சள் மஞ்சளை இப்படி தடவி அதுக்கப்புறம் இப்படி குங்குமத்தை வச்சா நல்லா தான் இருக்கும். இடையில இடையில இதை சொருகி அதை இடையில இடையில சொருகினா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த பூ பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த இலை பேர் பாருங்க. ம் இந்த இலை இதோட பேர் வந்து பீலா பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பீலா பீலப்பூ பீலா பூவோ பீலப்பூவோ.
பீ பீலப்பூ.
அடுத்தது வந்து சிறுபீல பூன்னு சொல்லுவாங்க. இது அப்படியே குட்டி குட்டியாக அப்படியே ஒரு அது எப்படி சொல்கிறது, அப்படியே குட்டி குட்டியாக இருக்கும் வெள்ளை வெள்ளையாக பூ. அது ஒரு பூ தான். இது வந்து ஒரு ஹெர்பல் டீ, அதாவது நம்ம க்ரீன் டீலாம் குடிக்கிறோம்ல அதை மாதிரி தான். அப்படியே கட் பண்ணி கொதிக்க போட்டு தண்ணியில் கொதிக்க போட்டு அப்படியே சுட சுட குடிக்கலாம்.
வயிற்று வலியாக முக்கியம்.
அவ்வளவுமே வந்து மெடிசன். அது சிறுநீரக பிரச்சனைலாம் இருக்கலாம் அவங்களுக்குலாம் இது ஒரு அபூர்வ செடி மாதிரி, மூலிகை செடி தான் இது. இதை வந்து இந்த தோரணத்தில் கட்டுவாங்க, கட்டலாம். மாட்டுக்கு கட்டி விடுவோம். அது மாதிரி இதுக்கும் இந்த மாதிரி தோரணம் கட்டுறோம்ல, இதுக்கும் கட்டலாம். இது வந்து ஒரு மூலிகை செடி. இது உங்கள் ஊரில் என்ன பேர் இதுக்கு சொல்லுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லணும்.
அந்த அம்மா திட்டுறேன், என்னம்மா துணியோட மோசமா அடிக்கிற பானை.
முடிஞ்சிருச்சு, கோலம் விட்டாச்சு எல்லா இடமும். அரிசி மாவை குழைச்சேன் விடலான்னு, அது அரிசி மாவும் வெள்ளை தரைக்காதுக்கும் சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. அதனால் மாவுலேயே விட்டாச்சு. அவ்வளோதான், கோலம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் வேலையே. அந்த சாமி மடத்தெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அந்த மீறின பூவெல்லாம் எடுத்து வச்சு விட்டுட்டேன். கோலமும் வீடு ஃபுல்லாக போட்டாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் குளிச்சுட்டு இன்னொரு தடவை குளித்தா தான் நமக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பொங்கல் வைக்கணும், அதுக்கப்புறம் படையல் போடணும், அவ்வளோதான். அதோட பாக்கி எல்லாம் காலையில் இனிதான் அழகாக போ விடிஞ்சோடனே நம்ம பொங்கல் வைக்கும்போது வீட்டை பார்க்க அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும். நம்மளுக்கு டென்ஷனுங்கிறதே இருக்காது. நான் குயிக்காக ஓடி போயிட்டு ஓடி வந்துடுறேன். அது எதுக்கு அது எது கட்டினா தான் அது ஒரு அம்சமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அந்த அது என்னது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் எல்லோ கலரும் ரெட் கலர்லேயும் தொங்க விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் இது அதுக்கு இந்த வருஷம்தான் நெல்மணிகள் சரி நெல்மணிகள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அடுத்து இன்னொரு மாலை ஒன்று இருக்குது. இந்த மாலையை வந்து அங்கே மேல் வீட்டில் அரிகால் இருக்குல்ல, அங்கே கட்டிடுவோம். ஐயோ கீழே விழுந்துட்டு போகுது.
ஏன் இப்படி போட்டு சொல்ற?
அம்மாடி, இது நல்லா சரி பண்ணணும், ஒன்றா கலந்துட்டேன். இதை வந்து மேல் வீட்டில் அரிகா இருக்குல்ல, அங்கே கட்டிடுவோம். பட்டையை போடணும். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஃபைனலாக இப்போ வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இந்த பானை வந்து இந்த போகி பொ பொங்கல் செய்வோம்ல, அதுக்குன்னே நான் குட்டியாக சின்னதாக வாங்கிட்டேன். ஒரு ஒரு கிளாஸ் போட்டு பொங்குற மாதிரி தான் நல்லது. ரொம்ப பெருசாலாம் வச்சா யாரும் சாப்பிட போகிறதும் இல்லை. வெண் வெள்ளை பொங்கல் தானே வைக்க போகிறோம். அதனால் குட்டியாக வாங்கி வச்சுட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது வாங்கி ஒரு நாலு வருஷம் இருக்கும். மூணு பட்டை போட்டு நம்ம குங்குமத்தை வச்சு அழகாக சின்னதாக பொங்கல் பொங்கிட வேண்டியதான். அவ்வளோதான்.
அடுப்பு மேலதான் கோலம் போட்டீங்க உங்களுக்கு.
ஆ
அடுப்புக்கு மேலதான் கோலம் போட்டீங்க.
அது அப்படிதான்.
ஜன்னலுக்கெல்லாம் ஜன்னலுக்கெல்லாம் கோலமா?
ஆ அது சும்மா அந்த இடம் கொஞ்சம் எம்டியாக தானே கிடக்கு, அவ்வளோதான். இந்த ப இது இது பொங்குறதுக்குள்ளே நம்ம சாமி மடத்தில் வந்து இந்த பழம், பூவு என்னென்ன எடுத்து வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுவோம். பழம்னா வாழைப்பழம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டா இது குட்டி பானை தானே. சில பேர் குக்கர்லேயும் வைக்கலாம், அந்த மாதிரியும் வச்சிடலாம். அது ஒரு வேளை அடி பிடிச்சினா என்ன பண்ணுறது? அதனால் இதுலேயே நம்ம கைப்பட கிண்டி கிண்டி பொங்கல் வச்சிட வேண்டியதான். இதுதான் நம்ம சாமியாக வச்சு இப்போ கும்பிடணும். இந்த கலசம் இருக்குல்ல, இந்த கலசத்தில் வந்து ஃபுல்லாக நிற கலசமாக தண்ணி பிடிச்சி இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக கலந்து அப்புறம் வேப்பலை இதெல்லாம் வச்சு வச்சிடணும். நெல் கீழே கொட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு இளநி சீவி வைக்கணும். இப்போ படைக்கிறதுக்கு இளநி சீவி வைக்கணும். நம்ம வெண்பொங்கல் பொங்கியிருக்கோம்ல, அதை வச்சு படைக்க வேண்டியது தான். நாளைக்கு தேவையானதை பழம்லாம் இப்போ படைக்கிறதுக்கு, காலைக்கு படைக்கிறதுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ படைக்க தேங்காய் இருக்குது. இதில் வந்து நாளைக்கு தேவையான அந்த சூடம், பத்தி, சாம்பிராணி, அப்புறம் வெல்லம், கடலைப்பருப்பு அதெல்லாம் எல்லாமே அதில் வச்சுட்டேன். அரிசி தாங்க இருக்குது, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து இருக்குது. இவ்வளோ தான் நாளைக்கு படைக்க. பா பொங்கல் பானையை வந்து காலையில் நம்ம ஒரு ஒரு தடவை கழுவிட்டு பட்டெல்லாம் போட்டு பொங்கல் பானையை காலையில் தான் ரெடி பண்ணிக்கணும். அவ்வளோதான். காலையில் டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த வழி. எப்போதுமே இப்படி தான் தீபாவளி பொங்கலாக இருக்கட்டும், நமக்கு அந்த நேரத்துக்கு எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து மஞ்சள்லாம் வச்சாச்சா, மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் கீழே வந்து பட்டை போட்டு நான் வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் சொல்லணும். அடுத்த வருஷம் வந்து அதை நான் மாற்றிக்கிட்டு அதை நான் செஞ்சுருவேன். மஞ்சள்லாம் எடுத்து நம்ம இதிலே கரைச்சிரும். இந்த படையலுக்கு வந்து இளநி வந்து முக்கியமாக வைப்பாங்க. இது வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு மாதிரி தான். நம்ம இதுக்கெலாம் செய்கிறோம்ல, ஆடி மாதம்லாம் படைக்கிறோம்ல வீட்டுக்கு, அந்த மாதிரி படையல் தான் இது. நம்ம கழுவி வச்சுருக்க வேப்பிலை இதை எடுத்து வச்சிட வேண்டியதான். பார்க்கவே இவ்வளோ அம்சமாக இருக்குது. நெல் அவ்வளோதான். இந்த இளநீ எடுத்து, அதாவது இலை போடுறதுல டவுட் வரும், எங்கே எப்படி போடணும்னு கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்கும். இலை எப்படி போடணுன்னா, நம்ம இந்த அகலமான பக்கம் இருக்குல்ல, இதுதான் சாப்பிட்ற பக்கம். இந்த கூர்மையான பக்கம் வந்து நம்மளோட லெஃப்ட் சைடு இருக்கணும். அதாவது நம்ம சாப்பிட்ற வாட்டத்துக்கு இப்படி இருக்கணும் இலை. இந்த சைடு வந்து அகலமாக இருக்கணும், இந்த சைடு வந்து கூர்மையாக இருக்கணும். சாமிக்கு வலது கை எது? இந்த பக்கம். அதனால சாமிக்கு இப்படி தான் போடணும். எங்கெங்கே யார் யார் எப்படி எப்படி பார்த்து உக்காந்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வலது கை பக்கம் அகலமாக இருக்கணும், இடது கை பக்கம் இந்த மாதிரி கூர்மையாக இருக்கணும். இதுதான் இலை போடுற ட்ரிக்கு. ம்
லெஃப்ட் கையால் சாப்பிட்றவங்களுக்கு
உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை.
ஃபாரின்ல இட கையால் தான் சாப்பிட்றாங்க.
ம் இப்போ இதில் தயிரை போடணும். நல்லாயிருக்கும் இந்த சாப்பாடு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், தயிர் வெல்லம் இந்த வாழைப்பழம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் ஒரு வெல்லம், இதில் ஒரு வெல்லம், இதில் ஒரு வெல்லம், வாழைப்பழம், அவ்வளோதான்.
ஓ சைக்கிள்மா, சாம்பிராணி சைக்கிள்.
ஆ அது பத்திடா.
சரி, இவனுக்கும் நல்ல புத்தி கொடுப்பா. எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தான்.
இது கொமட்டிடக்கூடாது, குடல்லாம் வெளில வந்துடும். சாமி சாப்பாடு எப்படி நைட்டு சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. ஏதோ வெங்காயம் தக்காளி இந்த புதினா மல்லித்தழைன்னு போட்டு ஹெர்பல் சட்னியாக வத வதக்கிட்டு இருக்கேன். அங்கே பாருங்கள், இந்த வேலையும் கையோடு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ போட்டுட்டேன்னா அப்புறம் காலையில் எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதெல்லாம் விளக்குன ஜாமம். மதியத்துலேருந்து சாப்பிட்டது குண்டா சட்டி பாத்திரம்னா அப்படி அப்படியே கிடக்கு. இப்போ தான் விளக்குறதுக்கான டைம் வந்திருக்கு. சரி, ஓகேப்பா, இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வருகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது சூப்பரான பொங்கல் விளாகில் பார்க்கலாம். டாடா.